இன்னைக்கு வந்து கபடியில இந்தியாவிலே பெரிய சாம்பியன் யாருன்னா யாருக்கும் தெரியாது, ஃபுட்பால்ல யாருன்னா யாருக்கும் தெரியாது. ஆனா கிரிக்கெட் வீரர்கள் எல்லாருமே அம்பையர் உட்பட எல்லாரையும் தெரியும். அந்த அளவுக்கு வந்து கிரிக்கெட் வந்து ஒரு பெரிய ஏகாதிபத்திய ஒரு விளையாட்டாக இங்க இந்தியாவில வந்து மோனோபோலியாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஒவ்வொரு IPL டீமும் பல கோடி ரூபாய் கொடுத்து அவங்க வீரர்களை ஏலம் எடுத்தாலும் யாருமே நஷ்டம் அடைகிறதே இல்லை. எப்படி வந்து ஒரு காலத்துல மன்னர்கள் தங்களுக்குள்ள அந்த மன்னர்களுக்கு இடையிலான விளையாட்டா இருந்துச்சோ, இன்னைக்கு வந்து அது அப்படியே மாறி இந்த IPLங்கிற பேர்ல ஒவ்வொரு மாநிலத்தில் யாரு மிகப்பெரிய பணக்காரரோ அவர்களுக்குள்ளான ஒரு விளையாட்டாக இது மாறி. BCCI அமைப்பு வந்து அதனுடைய போன 2023 வருமானம் மட்டும் கிட்டத்தட்ட 15,000 கோடி ரூபாய், சரிங்களா? ஒட்டு மொத்தமா இப்ப அவங்க வந்து அந்த அட்லீஸ்ட் மீடியா ரைட்ஸ் வந்து ரிலையன்ஸ் கொடுக்குறாங்க. அந்த மீடியா ரைட்ஸ் மட்டுமே 5 வருஷத்துக்கு 50,000 கோடி ரூபாய். அப்ப கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 10,000 கோடி ரூபாய் மீடியா ரைட்ஸ் மூலமாக BCCIக்கு வருமானம் வருது. மக்கள் வந்து ஒரு ஆட்டு மந்தை போல வந்து அந்த விளையாட்டை நோக்கி வந்து ஓடுறதும், இதனால மக்களுக்கு என்ன கிடைக்குது? இவ்வளவு பேர் நீங்க போனீங்க, அங்க உங்களுக்கு என்ன கிடைக்குது? ஒரு செய்தி நம்ம பார்க்கிறோம், ஒரு வானிலை அறிக்கையில வந்து சொல்றோம், வெளியில போனீங்கன்னா மழை வரும் அல்லது வெயில் அடிக்குன்னு சொல்றோம், ஒரு பிரயோஜனம் இருக்கு. இன்னைக்கு அட்லீஸ்ட் ஒரு ஃபுட்டு விளாகர் போறாரு, இந்த கடையில ஃபுட்டு நல்லா இருக்கும் நல்லா இல்லைன்னு போற, அதுவாது உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்கு. இந்த கிரிக்கெட்னால உங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு?
வணக்கம்.
வணக்கம் ஜெய்சங்கர்.
RCBயினுடைய வெற்றி, அதை வந்து கிரிக்கெட் ரசிகர்கள் பெரிய அளவுக்கு சோசியல் மீடியால கொண்டாடுறதை நம்ம பார்த்தோம்.
ம்
நேத்து கர்நாடகால நடந்த சம்பவங்கள், அங்க கொண்டாட்டத்துக்கு வந்த பல பேரோட உயிர் வந்து பறி போயிருக்கு, நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க.
ம் ம் ம்
இந்த ஒரு மோசமான நிகழ்வை எப்படி நம்ம பாக்குறது? எதனால இந்த அளவுக்கு வெறித்தனமா இருக்காங்க? ஒரு உயிர் போற அளவுக்கு நடந்திருக்க சம்பவம்.
ம் இது வந்து இந்த கிரிக்கெட்டை வந்து நம்ம நாட்டில் கட்டமைச்சிருக்கக்கூடிய அந்த விதம் இருக்குல்ல, அதுதான் இதில் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. சினிமா நடிகர்களை வந்து ஒரு பெரிய கடவுளுக்கு இணையாக கொண்டாடக்கூடிய ஒரு நிலை நம்ம நாட்டில் இருக்குது. அது கூட இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ரிவர்ஸ் ஆகி ஸ்போர்ட்ஸ் மேன்ஸ் வந்து கிரிக்கெட் வீரர்களை வந்து கொண்டாடக்கூடிய ஒரு நிலை வருது. மெயினாக கிரிக்கெட் தான், மற்ற ஸ்போர்ட்ஸை வந்து யாரும் கண்டுக்கிறது இல்லை. இது எந்த அளவுக்கு அப்படிங்கிறத தான் நம்ம நேற்று வந்து பார்த்தோம். எந்த விதமான ஒரு ஏற்பாடுமே இல்லாமல் ஒரு rcb அந்த அணியினுடைய ஒரு ட்விட்டில் வந்து போடுறாங்க, இந்த மாதிரி ஈவெண்ட் நடக்குது அப்படின்னு சொல்லி. அதை பார்த்து வந்து மக்கள் வந்து இன்னைக்கு வந்து அரசியல் கட்சிகள்லாம் கூட்டம் சேர்த்ததுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க நம்ம பார்க்குறோம். காசை கொடுத்து அதை கொடுத்து இதை கொடுத்து கூட்டம் சேர்க்க முடியல. இப்போ இவ்வளவு பெரிய மக்கள் திரள் வந்து அந்த ஒரு விளையாட்டுக்காக வேண்டி சேருது அப்படின்னு சொன்னால் அந்த விளையாட்டுக்கு வந்து இவ்வளோ முக்கியத்துவம் இந்த நம்ம வந்து கொடுக்கணுமா அப்படிங்கிறதான் என்னோட கேள்வி. இதை வந்து நம்ம தொடர்ந்து அந்த வரலாற்றிலிருந்து நம்ம பார்க்கும்போது கிரிக்கெட்டை அப்படிதான் பிம்பப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. ஒரு இந்திய அணி அப்படின்னு சொல்கிறோம். நான் உண்மையாகவே பார்த்தீங்கன்னா அது ஒரு இந்தியாவினுடைய அணியாகவே நம்ம கன்சிடர் பண்ண முடியாது. ஒரு தனியார் அட்டானிமஸ் பாடி அது. அது வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் எக்ஸம்ஷன் அதுக்கு கொடுத்துருக்குறாங்க. அது வந்து நம்ம தமிழ்நாடு சொசைட்டி ஆக்டில் அதை பதிவு செஞ்சாங்க. BCCI அமைப்பினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் மும்பையில் இருந்தாலும் தமிழ்நாடு சொசைட்டி ஆக்டில் அதை பதிவு பண்ணி வச்சாங்க. அது ஒரு ட்ரஸ்ட் மாதிரி கவர்மெண்ட் கன்சிடர் பண்ணுறாங்க. அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் வந்து அந்த கிரிக்கெட் அப்படிங்கிற அந்த பிஸ்னஸை வச்சு கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கிறாங்க.
பட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஒரு ஆட்டு மந்தை போல வந்து அந்த விளையாட்டை நோக்கி வந்து ஓடுறதும், இதனால மக்களுக்கு என்ன கிடைக்குது? இவ்வளவு பேர் நீங்க போனீங்க, அங்கே உங்களுக்கு என்ன கிடைக்குது? ஒரு செய்தி நம்ம பார்க்கிறோம், ஒரு வானிலை அறிக்கையில வந்து சொல்றோம், வெளியில போனீங்கன்னா மழை வரும் இல்லை வெயில் அடிக்குன்னு சொல்றோம், ஒரு பிரயோஜனம் இருக்கு. இன்னைக்கு அட்லீஸ்ட் ஒரு ஃபுட்டு விளாகர் போறாரு, இந்த கடையில ஃபுட்டு நல்லா இருக்கும் நல்லா இல்லைன்னு போற, அதுவாது உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்கு. இந்த கிரிக்கெட்னால உங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? நேரம் வந்து இன்றைக்கு வந்து நேரம் கிடைக்கிறது ரொம்ப அரிதான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது உங்க நேரத்தை நம்ம நல்ல விதத்தில் எவ்வளோ செலவு பண்ணலாம். இந்த கிரிக்கெட்டை வந்து அட்லீஸ்ட் நமக்கு நேரம் போல டிவியில பார்க்கறது வேற, இதை வந்து இதை சுற்றி பெரிய ஒரு பிஸ்னஸ், மக்களை வந்து ஆட்டும் அந்த மாதிரி மாற்றி இந்த ஒரு போக்கே ஆபத்தான போக்கா நான் வந்து பார்க்குறேன்.
நேற்று நடந்த நிகழ்வு வந்து வெறும் அந்த டீமோட நிர்வாகம் மட்டும் இல்லாம இந்த கர்நாடகாவின் அரசாங்கம், அந்த மாநிலத்தின் துணை முதலமைச்சர் அவங்களே ஒரு பிரைடா பாக்குறாங்க இல்லையா? கையில அவரே வந்து RCBயோட கொடி எடுத்துட்டு போறாரு. இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டுறதுக்கு அதுக்கு அரசாங்கமும் துணை போகுது.
அதான் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து எங்கெல்லாம் வந்து விளம்பரம் கிடைக்குதோ அந்த விளம்பரத்தை வைத்து அவர்கள் அரசியல் ஆதாயம் அடையதை தான் விரும்புகிறாங்க. கர்நாடக துணை முதலமைச்சர் DK Sivakumar போய் HAL விமான நிலையத்தில் போய் அந்த டீமை வந்து வரவேற்று, அவங்க தனி ஃப்ளைட்டில் வந்திருக்கிறாங்க, அவங்கள வரவேற்று கூட்டிகிட்டு வராரு. சட்டமன்றத்தில் வைத்து முதலமைச்சர் உட்பட எல்லாருமே வந்து பாராட்டி ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துட்டு அதுக்கு பிறகு அவர்கள் ரேலியாக போகிறாங்க. அப்போ அவ்வளோ தூரம் நீங்கள் அந்த வீரர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க, அந்த வீரர்களுடைய பாதுகாப்பை நீங்கள் இது பண்ணுறவங்க, இவ்வளோ ஃபேன்ஸ் வருவாங்கன்னு ஏன் உங்களுக்கு தெரியல? கவர்மெண்ட்டுக்கு தெரியும், கவர்மெண்ட் மீதும் இதில் குற்றச்சாட்டு இருக்குது, அரசாங்கமும் தெளிவாக இருந்திருக்கணும். ரெண்டாவது, காவல்துறை வந்து என்ன சொல்றாங்கன்னா, மதியம் வரைக்கும் எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. இப்படி ஒரு ஈவெண்ட் நடக்கிறதே மதியம் வரைக்கும் எங்களுக்கு தெரியாதுங்கிறாங்க. கர்நாடக முதலமைச்சர் என்ன சொல்றாரு, 25,000 to 30,000 பேர் வருவாங்கன்னு நினைச்சோம், அந்த ஸ்டேடியத்தோட கெப்பாசிட்டி அவ்வளோதான், கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் வந்துட்டாங்க அப்படின்னா இப்போ வரத்தானே செய்வாங்க. ஒரு பெரிய ஸ்டார் விராட் கோலி வந்து வராருன்னு சொன்னா அங்கே மக்கள் வரத்தான் செய்வாங்க. rcb 18 வருஷம் கழிச்சு ஜெயிச்சிருக்கிறாங்கும் போது அந்த ஒரு வைப்ரேஷன் இருக்கத்தான் செய்யும். அப்போ அரசாங்கமும் அதில் அவங்களோட ரோல் இருக்கு. rcb அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காவல்துறை சொல்றாங்க இவங்க பர்மிஷனே வாங்கலை அப்படிங்கிறாங்க. அப்ப பெரிய ஒரு குளறுபடி நடந்திருக்குது. இன்னைக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டா எவ்வளவு தூரம் மக்கள் கொந்தளிக்கிறாங்க. அப்ப இவ்வளவு பெரிய உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கும் போது கண்டிப்பா அதற்கு காரணமானவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படணும். தமிழ்நாடு முதலமைச்சர் கூட என்ன சொல்றாரு, ஒரு வாழ்த்து செய்தி, முதலமைச்சர்களுக்கு எவ்வளவு வேலை இருக்கு, எவ்வளவோ வேலை இருக்கு, இங்க மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு, நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் எவ்வளவு பிரச்சனை இருக்கு, அதை விட்டுட்டு அவர் என்ன செய்யறாரு, அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. ஒருவேளை CSK ஜெயிச்சிருந்தா அங்க எப்படி கொண்டாட்டங்கள் நடந்துச்சு அதே மாதிரி இங்கேயும் கொண்டாட்டங்கள் நடந்திருக்கும் போல இருக்கு. அரசியல்வாதிகள் முடிஞ்ச அளவுக்கு அந்த கிரிக்கெட் ஸ்போர்ட்ஸ் பயன்படுத்தி அவங்க வந்து விளம்பரம் அடைய முடியுமா, அரசியல் ஆதாயம் முடியுமா அப்படிங்கிற மாதிரி தான் பாக்குறாங்க.
என்ன சைக்காலஜிக்கலா பார்க்கும்போது ஏன் இவ்வளவு பெரிய ஒரு ஆரவாரம் இதுல இருக்கு? இன்னைக்கு நடிகர்கள் நீங்க சொன்ன மாதிரி ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த பெரிய ஸ்டார் நடிகர்களோட எண்ணிக்கை எல்லாம் இன்னைக்கு குறைய ஆரம்பிச்சிருச்சு. யார் வேணாலும் ஹீரோ ஆகுறாங்க, ஒரு யூடியூபர் பின்னாடியும் கூட்டம் போகுது. ஆனா இந்த மாதிரி ஒரு பெரிய மாஸ் கேதரிங் நடக்கிறது, அங்க போயிட்டு வந்து ஒரு அந்த கொண்டாட்ட மனநிலை இவ்வளவு உச்சத்துக்கு போறது, இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு?
இது வந்து கிரிக்கெட்டை வந்து நம்ம காலம் காலமாக இந்தியாவில் வந்து நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம இந்த விஷயத்தை பார்க்கணும்.
கிரிக்கெட் அப்படிங்கிறது இன்னைக்கு உலகத்தில் ஒரு 10 to 15 நாட்டில் தான் விளையாடுறாங்க, வேற எங்கேயும் கிரிக்கெட் இல்லை.
ஆனா உலகக்கோப்பைன்னு சொல்லுவாங்க எல்லாரும்,
நம்ம உலகக்கோப்பை ஆனால் வந்து நம்ம இந்தியா, அதை விட்டால் பாகிஸ்தானு, ஸ்ரீலங்கா, இந்த 4 நாடுகள், பங்களாதேஷ், இந்த 4 நாடுகளை தவிர்த்துட்டு பெருசாக கிரிக்கெட்டுக்கு வந்து யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ணுறதில்ல. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1700கள்லேயே 18ஆம் நூற்றாண்டிலே வந்து கிரிக்கெட் வந்து இங்கே நம்ம இந்தியாவுக்குள்ள வருது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டனில் உள்ள ஒரு ஊரில் வந்து கிரிக்கெட் கிளப் ஆரம்பிக்கிறாங்க. அதான் ஃபர்ஸ்ட் கிளப். ரெண்டாவது கிளப் கொல்கத்தாவில் ஆரம்பிக்கிறாங்க. உலகத்திலே ரெண்டாவது கிரிக்கெட் கிளப் ஆரம்பிச்சு கொல்கத்தா. மூன்றாவதாகத்தான் லண்டன்லேயே ஆரம்பிக்கிறாங்க. புரியுதுங்களா? ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியினுடைய, இன்னும் சொல்ல ஓப்பனாக சொல்லணும்னா ஆங்கிலேய ஏகாதிபத்தியவாதிகள் அவங்களுடைய ஒரு விளையாட்டு அது கிரிக்கெட் அப்படிங்கிறது. அவங்க வந்து அந்த காலகட்டத்தில் அந்த நேவி சார்பாக ஒரு டீம் இருக்கும். இப்போ உதாரணம் இந்தியா பாகிஸ்தான், இந்தியா ஸ்ரீலங்கா மேட்ச்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் நேவியும் ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் நேவியும் மோதிக்குவாங்க. கிரிக்கெட்டுங்கிறது ஆரம்பத்தில் இந்தியர்கள் விளையாடக்கூடிய விளையாட்டாவே இல்லை, அவங்க தான் விளையாண்டாங்க. அவங்க எங்கெங்கெல்லாம் ஆட்சி பண்ணாங்களோ அந்த ஊர்களில் தான் அந்த கிரிக்கெட் கிளப்பே இருந்துச்சு. அதற்கு பிறகு வந்து இந்த ஆங்கிலேயன் விளையாடுறான், அப்போ அது ஒரு பெரிய உயர்ந்த ஒரு போட்டி போல இருக்கு அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய மன்னர்கள், இப்போ ரஞ்சித் டிராபி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது வந்து பட்டியாலாவுடைய மன்னர் ரஞ்சித் சிங் அப்படிங்கிறவர், அவர் என்ன செய்யறாருன்னா ஆங்கிலேயனுடைய விளையாட்டு அதை நம்மளும் கற்றுக்கோன்னு சொல்லி கற்றுக்கிட்டு அவர் அதில் பெரிய பிளேயர் ஆயிடுறாரு. அவர் போய் பிரிட்டன்லாம் போய் விளையாடுறாரு. அதுக்கு நினைவாக தான் நம்ம ரஞ்சி கோப்பின்னு வச்சிருக்கிறோம். அதற்கு பிறகு நம்ம இந்த சென்னை நம்ம சிதம்பரம் ஸ்டேடியம் கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சிதம்பரம் சொல்றவர் இப்ப இருக்கக்கூடிய ப சிதம்பரம் அவருடைய தாத்தா தான் அவர். அவர் வந்து பிசிசிஐ அமைப்புல வந்து தலைவராக இருந்திருக்கிறார். அப்ப என்னன்னா அவங்க வந்து இந்த செட்டிநாடு மன்னர் குடும்பத்தை சேர்ந்தவங்க. இப்ப என்னன்னா அந்த மன்னர்கள் ஃபர்ஸ்ட் வந்து அது வந்து ஆங்கிலேயர்களுடைய விளையாட்டு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அது மன்னர்களுடைய விளையாட்டாக இருக்கு. அதற்கு பிறகு இந்தியாவில இருந்த உயர்குடிகள் இருப்பாங்கல்ல, நல்ல பெரிய பணக்காரர்கள், பண்ணையார்கள், அவங்க வந்து என்ன செய்யறாங்க, இது வந்து பிரிட்டிஷ்கார மன்னர்லாம் விளையாடுறாங்க, அப்போ இது பெரிய இது போல இருக்கு, கிரிக்கெட் விளையாடுறதே ஒரு பெருமை, கிரிக்கெட்டை பற்றி பேசுறது, கிரிக்கெட்டு அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது ஒரு பெருமைங்கிற மாதிரி அது பார்க்கப்பட்டது.
பண்ணையார்கள் மாதிரி.
அதோடைய தாக்கம் தான் இப்போ வரைக்கும் அது இருக்கு. ஏன்னா அதோட பேஸ்மெண்ட்டுக்கு ரொம்ப ஸ்ட்ராங். நம்ம இன்னைக்கு கபடிங்கிறது நம்ம இந்தியாவில் கண்டுபிடிச்ச ஒரு விளையாட்டு. ஆனால் கபடி வந்து கபடி கிளப்பே 1980ல தான் ஏற்படுத்துறாங்க கபடி கிளப் இந்தியாவில். ஆனால் அது 17ஆம் நூற்றாண்டு 18ஆம் நூற்றாண்டுலேயே வருது கிரிக்கெட்டு. அப்போ என்ன அதோடைய பேஸ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங். அதுக்கு அடுத்தபடியாக இதுக்கு பின்னாடி உள்ள இருக்கக்கூடிய பெரிய பிஸ்னஸ் பிசிசிஐ அமைப்பு வந்து அதனுடைய போன 2023 வருமானம் மட்டும் கிட்டத்தட்ட 15,000 கோடி ரூபாய், சரிங்களா? ஒட்டு மொத்தமாக இப்போ அவங்க வந்து அந்த அட்லீஸ்ட் மீடியா ரைட்ஸை வந்து ரிலையன்ஸுக்கு கொடுக்குறாங்க. அந்த மீடியா ரைட்ஸ் மட்டுமே 5 வருஷத்துக்கு 50,000 கோடி ரூபாய். அப்போ கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 10,000 கோடி ரூபாய் மீடியா ரைட்ஸ் மூலமாக பிசிசிஐக்கு வருமானம் வருது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ 10 கோடி ரூபாய் கொடுத்து மீடியா ரைட்ஸ் வாங்குறாங்க, ரிலையன்ஸ் வாங்குறாங்கன்னா அப்போ அவங்க அவங்களுடைய ப்ராடக்டை எவ்வளோ தூரம் ப்ரொமோட் பண்ணி அவங்க எவ்வளோ சம்பாதிப்பாங்க. இப்போ அது ஒரு பெரிய பிஸ்னஸ்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஐபிஎல் ஃபார்மேட் வந்துருச்சு. முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த அரசர்களோட விளையாட்டுங்கிறதுனால 5 நாள் தொடர்ந்து டெஸ்ட் மேட்ச் நடக்கும். டெஸ்ட் மேட்ச் தான், இந்த இதெல்லாம் கிடையாது. அப்ப அரசர்கள் உட்காந்து பார்த்தாங்க. சாதாரண சாமானிய மக்களுக்கு அங்க ஒன்றும் வேலை இல்லை. 5 நாள் எப்படி வேலை வெட்டி இல்லாமல் உட்காந்து பார்ப்பான். அப்ப என்ன செய்யறாங்க, அடுத்து வந்து ஓடிஐ வருது, ஒன் டே மேட்ச் வந்து வருது. அதற்கு பிறகு 2008 இந்த ஐபிஎல் வந்ததுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு கிரிக்கெட்ல ஒரு புரட்சி ஏற்படுது. அதுக்கு பின்னாடி என்ன, இந்த பிசினஸ் தான். ஒவ்வொரு ஐபிஎல் டீமும் பல கோடி ரூபா கொடுத்து அவங்க வீரர்களை ஏலம் எடுத்தாலும் யாருமே நஷ்டம் அடைகிறதே இல்லை. எப்படி வந்து ஒரு காலத்துல மன்னர்கள் தங்களுக்குள்ள அந்த மன்னர்களுக்கு இடையிலான விளையாட்டா இருந்துச்சோ, இன்னைக்கு வந்து அது அப்படியே மாறி இந்த ஐபிஎல்ங்கிற பேர்ல ஒவ்வொரு மாநிலத்தில் யார் மிகப்பெரிய பணக்காரரோ அவர்களுக்குள்ளான ஒரு விளையாட்டாக இது மாறிடுச்சு. இப்போ இதுல யார் கஸ்டமர்னா சாதாரண மக்கள் தான். இவங்களுக்கு இதனால என்ன கிடைக்குது? இவங்க டிவியில பாக்குறாங்க, அதுல வர விளம்பரங்களை பார்ப்பதன் மூலமாக அங்க கஸ்டமரா மாறுறாங்க. டிக்கெட் கொடுத்துட்டு போய் ஸ்டேடியம்ல போய் உட்காந்து பார்ப்பதன் மூலமாக ஒரு கஸ்டமரா மாறுறாங்க. இப்ப மக்களுக்கு இதுல ஒரு ஸ்போர்ட்ஸை பார்த்துட்டு அப்படி போயிடலாம். ஆனா அதற்கு மீறி அதை வந்து ரொம்ப பெரிய லெவல்ல ஒரு கடவுளுக்கு இணையாக அதை கொண்டு போறது வந்து ரொம்ப தவறானது. கவர்மெண்ட் இதை ப்ரொமோட் பண்றது வந்து இது அதை விட ரொம்ப தவறானது. எல்லா ஸ்போர்ட்ஸுக்குமே ஈக்குவலான ஒரு இது கொடுக்கணும். இன்னைக்கு வந்து கபடியில இந்தியாவிலே பெரிய சாம்பியன் யாருன்னா யாருக்கும் தெரியாது, ஃபுட்பால்ல யாருன்னா யாருக்கும் தெரியாது. ஆனா கிரிக்கெட் வீரர்கள் எல்லாருமே அம்பையர் உட்பட எல்லாரையும் தெரியும். அந்த அளவுக்கு வந்து கிரிக்கெட் வந்து ஒரு பெரிய ஏகாதிபத்திய ஒரு விளையாட்டாக இங்க இந்தியாவில் வந்து மோனோபோலியாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது வரைக்கும் இருந்ததெல்லாம் விட்டுட்டு இதற்கு பிறகாவது இளைஞர்கள் வந்து கொஞ்சமாவது அந்த விழிப்புணர்வு வரணும். ஒரு பிரபலம் வராருன்னா உடனே அங்கே போய் குமியறது, அதை முத மக்களும் தவிர்க்கணும். மக்கள் பக்கமும் நிறைய தவறுகள் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
இப்போ இங்க rcb நம்ம பாக்குறோம். ஆனா சென்னையிலயும் அந்த மாதிரி ஒரு கல்ச்சர் தானே இருக்கு. இப்போ தோனி அப்படின்றவர் ஒரு மாஸ் ஃபேக்டரா இருக்காரு. தோனியை அந்த பேட்டிங்க்கு உள்ள வரக்கூடிய அந்த மொமெண்ட்ஸை பார்த்தா போதும்னு நேரடியா மேட்ச் பார்க்க போறாங்க. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க? தோனி வந்து அவருடைய பின்புலம், அவர் வந்து கடினமான ஒரு உழைப்பின் காரணமா அவர் ஒரு உயரத்துக்கு வராரு, அவருடைய வெற்றிகள் இதெல்லாமே கொண்டாடப்பட வேண்டிய விஷயம்தான். ஆனா அவர் இங்க வராரு, அவரை மையப்படுத்தி ஒரு விளையாட்டு, அவரை மையப்படுத்தி ஒரு டீம் இருக்கு, அதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய விஷயங்கள், அங்கேயும் டிக்கெட் வாங்க போகும்போது அவ்வளவு பெரிய விஷயங்கள் நடக்குது. இதெல்லாம் எப்படி?
அதான் இது வந்து ஒரு தனி மனித வழிபாடு தான். அதாவது மனுஷங்களை பொறுத்த சைக்காலஜி என்னன்னா, யாராவது ஒருத்தவங்க ஒரு நடிகரோ அல்லது வந்து அவர் ஆன்மீகவாதியோ அல்லது அரசியல்வாதியோ அல்லது இது மாதிரி ஸ்போர்ட்ஸ் பிளேயரோ அவங்கள சுற்றி வந்து அவங்கள ப்ரொமோஷன் பண்ணும்போது அவங்களுக்கான ப்ரொமோ வந்து தயார் பண்ணி தொடர்ந்து போடும்போது ஆட்டோமேட்டிக்காக மக்கள் மனசுல அவர் வந்து ஒரு கடவுளுக்கு இணையான நபராக அவர் மாறிடுறாரு. அப்போ என்னன்னா, அவர் வந்தால் அது ஒரு செய்தி, அவர் வந்து என்ன ட்ரெஸ் போட்டிருந்தா ஒரு செய்தி, அவர் என்ன மோதிரம் போட்டிருந்தா அது ஒரு செய்தி, கையில பேண்டு போட்டிருந்தா அது ஒரு செய்தி. என்னன்னா மக்கள் வந்து யோசிக்கணும், அவர் விளையாடுறாரு, அவருக்கு சேலரி கிடைக்குது, அவர் போயிடுறாரு. நீங்க இங்க என்ன, அஜித் தான் ஒரு தடவை கேட்டாரு, வாழ்க வாழ்ன்னு கோசமா நீ எப்ப வாழ போற?
அதுதான் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்கு.
இப்போ சினிமால நம்ம சொல்றோம் இல்லையா, இப்போ கமர்ஷியலா பெரிய ஹீரோக்கள் படத்தை வந்து குப்பை மாதிரி எடுத்து வச்சாலும் பாக்குறதுக்கு ரசிகர்கள் இருக்காங்க. அந்த மாதிரி பெரிய பெரிய படங்கள் வர்றதுனால தரமான சின்ன படங்கள் வந்து நசுக்கப்படுதுன்ற ஒரு வேதனை வந்து திரைத்துறைக்குள்ளேயே இருக்கு. இப்ப அது மாதிரியான ஒரு நிகழ்வு தானே இது. இன்னைக்கு வந்து எவ்வளவோ ஸ்போர்ட்ஸ் இருக்கு, நீங்க சொன்ன மாதிரி கபடியில ஆரம்பிச்சு எவ்வளவோ விளையாட்டு போட்டிகள் இருக்கு. அந்த விளையாட்டுகள் மீதெல்லாம் கவனம் கிடைக்குதா? கிரிக்கெட் மேல அதிகமான வெளிச்சம் இருக்கும்போது மற்ற விளையாட்டுகள் வந்து நசுக்கப்படுது தானே. அந்த வீரர்கள் எவ்வளவு போராடுறாங்க. இப்ப கேரம் போர்டுல கூட வட சென்னையில வந்து ஒரு இளம் பெண் சாதிக்கணும்னு சொல்லி அவ்வளவு முயற்சி பண்றாங்க, ஜெயிச்சுட்டு வராங்க.
ம்.
வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஊடக வெளிச்சம் உடனே கிடைக்கல.
அதான் இந்த எஸ்டபிளிஷ்மெண்ட் தான். அந்த கிரிக்கெட்டுக்கு இருக்கக்கூடிய அந்த கிரிக்கெட்டை வந்து நிறுவனமயமாக மாற்றிட்டாங்க. அந்த கிரிக்கெட் முன்னாடி வந்து யாருமே நிற்க முடியல. இன்னும் சொல்ல போனால் பிசிசிஐ அமைப்பு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இணையாவே வேற உலகத்துல எந்த கிரிக்கெட் கிளப்பும் நிற்க முடியல. இப்போ ரெண்டாவது இடத்துல உள்ள கிரிக்கெட் கிளப்பே பார்த்தீங்கன்னா பிசிசிஐயோட மதிப்போட ஒப்பிடும்போது அவங்க 30% தான் இருக்கிறாங்க. அப்போ இந்தியாவில் வந்து அது மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸாக கிரிக்கெட்டுங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு. அதனால ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால் மற்ற எல்லா விளையாட்டுகளுமே வந்து அழிஞ்சிருச்சு. அதான் உண்மை. எவ்வளவு பெரிய சாதனையை ஒரு வீரர் செஞ்சாலும், கபடியில செஞ்சாலும், ஹாக்கியில செஞ்சாலும், ஃபுட்பாலில் செஞ்சாலும் அவர் வந்து கவனிக்கப்படுறதே இல்லை. ஏன்னா கிரிக்கெட்டுக்கு வந்து மக்கள்கிட்ட இருக்கு அந்த ஃபீலிங் வந்து மக்கள்கிட்ட இருக்கு. ஏன்னா உங்களுக்கு கிரிக்கெட்டை வந்து அவங்க அந்த கேமரா தொழில்நுட்பம் இதுக்கு பின்னாடி இருக்கு. இப்போ என்னன்னா சினிமால நம்ம பார்க்கறது மாதிரி தான். சினிமால எப்படி ஒரு ஹீரோவை வந்து இது பண்றதுக்காக வந்து எப்படி எடிட்டிங் ஒர்க், எப்படி கேமராலாம் பண்ணாங்களோ அதே போல கிரிக்கெட்லையும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சினிமால கூட அது ஸ்கிரிப்டுங்கிறதுனால மக்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். படம் பார்க்கும்போது இதுதான் அடுத்து நடக்குங்கிறது மேக்சிமம் தெரிஞ்சிருது. பட் இதுல தெரியாது. அந்த சுவாரஸ்யம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் இந்த கிரிக்கெட் இவ்வளவு தூரம் வளர்றதுக்கு காரணம். பட் அந்த சுவாரஸ்யம் எல்லா விளையாட்டுலயுமே இருக்கு. கிரிக்கெட்டாவது நம்ம வந்து இப்பதான் 2020 ஃபார்மட் இப்பதான் வந்திருக்கு, அதுவுமே வந்து மணிக்கணக்கில் போகுது. பட் ஃபுட்பால் வந்து 1 ஹவர்ல ஒரு முடியக்கூடிய விளையாட்டு, கபடி ஒரு 45 நிமிஷம் முடியக்கூடிய விளையாட்டு. அப்ப இன்னும் அதெல்லாம் சுவாரஸ்யமா பண்ணலாம். பட் அதற்கான இன்வெஸ்ட்மெண்ட் யார் பண்றது? அந்த கிரிக்கெட்டுக்கு உண்டான அந்த கேமரா செட்டப்போ எடிட்டிங்கோ இங்கே கபடிக்கோ அல்லது மற்ற ஸ்போர்ட்ஸுக்கோ வேணும்ல. அது பிசிசிஐனால செலவு செய்ய முடியும், பெரிய பெரிய மக்கள்கிட்ட பிராடா கொண்டு போய் ரீச் பண்ண முடியும். பட் மற்ற விளையாட்டு இதுக்குன்னு பிசிசிஐ தனியார் அமைப்பு, அட்டானிமஸ் பாடி அது. மற்ற ஹாக்கி கிளப்பாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் வந்து எப்படின்னா இந்தியன் கவர்மெண்டே பினான்ஸ் இவங்க விளையாட்டுத்துறையே ஃபண்ட் பண்றாங்க. கவர்மெண்ட் ஃபண்ட் பண்ணி கூட அந்த விளையாட்டை காப்பாற்ற முடியல. பட் அது தனியார் அமைப்பு அவ்வளோ சக்சஸ் பண்ணியிருக்காங்க. அதற்கு வந்து இந்த வரலாற்று காரணங்களும் இருக்கு. அது வந்து கவர்மெண்டோட பாலிசியில தான் அதெல்லாம் மாற்ற முடியும். பட் இந்த பிசிசிஐ அமைப்பை வச்சு என்ன செய்யறாங்கன்னா அரசியல்வாதிகள் அந்த அமைப்பை கட்டுப்படுத்துவதே ஒரு பெரிய அரசியலாக வந்து இருக்கு. அப்போ வந்து கவர்மெண்ட் தான் அதை பாலிசி டெசிஷனாக தான் எடுக்கணும்.